அந்த கேஸையே மூடி மறைச்சிட்டாங்க முதலாளி.
டேய், என் மேல விசுவாசமா இருக்கிற உனக்கு ஒருத்தன் எதிரின்னா அவன் எனக்கும் எதிரி தான்டா. ஒண்ணு பண்ணு, அவனை நான் தனியா பார்க்கணும்னு சொல்லு.
ஐயா, நான் சொன்ன அந்த ஆட்டோ டிரைவருடைய அண்ணன் அந்த கருப்பு கண்ணாடிக்காரன் தான்.
நான் சொன்ன எம்எல்ஏ அறிவரசு அந்த கண்ணாடிக்காரன் தான்.
நான் யாரு எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சுதான் இங்க வந்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
நான் யாரு எப்படிப்பட்டவன் தெரிஞ்சா நீ இங்க வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு வேண்டியவனுடைய தம்பியை நீ கொன்னு இருக்க.
பொய் சொல்றது எனக்கு பிடிக்காது. என் மகன் கொன்னுட்டான்னு சொல்லு.
போலீஸ் சப்போர்ட் இருந்தனால உன் மகன் தப்பிச்சுக்கிட்டான்.
உன் சப்போர்ட் இருந்ததுனால இந்த கண்ணாடிக்காரன் தப்பிச்சுக்கிட்டான்.
என்ன சொல்ற?
புரியல, இவனை கொன்னுடுவேன்னு சொல்றேன்.
எதிரியோட பலம் தெரியாம மோதுற.
எதிரிதான் என்னோட பலமே.
என்னையும் மீறி அவன் மேல நீ கை வைக்க முடியாது.
அவன் மேலேயே கை வச்சிட்டான். இந்த பஞ்சு மட்டும் எப்பவுமே நீ தப்பாவே செய்யற பாத்தியா? என்ன தோற, சின்ன வயசுல இருந்து எத்தனை தடவை உனக்கு நான் சொல்லி கொடுத்தேன்.
என்னடா பாக்குற? நாங்க ரெண்டு பேரும் பால்ய சிநேகிதர்கள். அவனுக்கு ஒருத்தன் எதிரினா அவன் எனக்கே எதிரி தான்டா. என்னடா
இப்ப எங்க ரெண்டு பேருக்குமே நீ தாண்டா எதிரி.
எதிரிய நாங்க விட்டு வச்சதே.
ஹலோ.
ஐயோ, டிஎஸ்பி ராஜரத்னம் சார் இருக்காங்களா?
அவர் வெளியே போயிட்டாரே. நீ யாரு?
அவரோட பொண்ணு பேசுறேன் சார்.
இந்த நேரத்துல போன் பண்ணிட்டு இருக்க?
சார் சார், எம்எல்ஏ பையன் என்ன துரத்திட்டு வரா சார். ஐயோ, அவன் கிட்ட வந்துட்டு இருக்கான் சார். அவன் நெருங்கிட்டான் சார், ப்ளீஸ்.
டெலிபோன் பூத்து, ராத்திரி நேரம், யாருமே இருக்க மாட்டாங்க. ஐயோ, இந்த காட்சியை நான் பார்க்க முடியாம போச்சே. ஏமா, ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ ஆக போகுது. அட்ஜஸ்ட் பண்ணி சந்தோஷமா இருமா. இந்த விஷயம் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா வருத்தப்படுவார். வச்சிரு வச்சிரு.
Hello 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 hello.
பேசிட்டியா? இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசிட்டியா? என்ன சொன்னாரு? அட்ஜஸ்ட் பண்ண சொல்லிருப்பாரு.
என்ன பாக்குற? என்னடா இடம் சின்னதா இருக்கு என்ன? நீ இஷ்டப்படு, நான் கஷ்டப்படுறேன். பயப்படாத ராஜா, உடம்புல ஒரு சின்ன கேரள் கூட விடாம பாத்துக்கிறேன். வா, வந்து கட்டி பிடிச்சுக்கோ. வா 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 வா. வரமாட்ட? வா வா.
வெள்ளையம்மா, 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 கதவு தர வெள்ளையம்மா, வெள்ளையம்மா,
யாரு? சுமதி, என்னம்மா, என்ன இந்த நேரத்துல வந்திருக்க? என்ன
என்ன காப்பாத்து வெள்ளையம்மா.
என்ன ஏன் இப்படி உடம்பெல்லாம் நடுங்குது?
அந்த எம்எல்ஏ மக என்ன துரத்திட்டு வர வெள்ளையம்மா.
எம்எல்ஏ மகன் உன்னை துரத்திட்டு வரானா? எதுக்கு? நீ வா உள்ள.
ஏய், என்ன இங்க வந்திருக்க? டோர் நம்பர் 7, ராசியான நம்பர் தான். பரவாயில்ல, டெலிபோன் பூத்தோட இந்த இடம் நல்லாவே இருக்கு. ஏ கழுவி, ஒரு 10 நிமிஷம் வெளியே வா, நான் வந்த வேலையை முடிச்சுட்டு போறேன். உனக்கு ஒன்னாதான் காசு தரேன், போ ஒதுங்க.
வேண்டாம் ஐயா, இது நல்லது இல்லையா. நீங்க எம்எல்ஏ பிள்ளையா, போயிடுங்கய்யா. ஐயா போயிடுங்கய்யா.
நான் எம்எல்ஏ பிள்ளை தானே, அப்புறம் எப்படி பேச போறது? நான் ஏதாவது செஞ்சுட்டு போனாதான் எனக்கு மரியாதை. சொல்லு என்ன?
இது பாருங்க தம்பி, நீங்க ஊருக்குள்ள என்ன அக்கிரமம் வேணாலும் பண்ணலாம். என் வீட்டுக்குள்ள இந்த அநியாயம் நடக்கிறதுக்கு நான் விட மாட்டேன் தம்பி. உங்களை கெஞ்சி கேட்கிறேன் தம்பி. தம்பி, அது பச்சை குழந்தை தம்பி, அதை விட்டுருங்க தம்பி.
பச்சை சிவப்பா நான் தொட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் கழுவி, நீ நகர் கழுவி.
ஆய், மரியாதையா சொல்றேன், போயிடு. இல்ல
என்ன பண்ணுவ?
என்ன வேணாலும் பண்ணுவேன்.
ஓஹோ, நீ தான் புலிய முறத்தால் அடிச்சு விரட்டின தமிழ் கிழவியோ?
ஆமாண்டா, புலிய விரட்டுறதுக்கு தான் நாங்க முரத்தி எடுப்போம். உன்ன மாதிரி பன்னிகளை விரட்டுறதுக்கு இது போதும்டா.
அடிச்சிருவ நீ?
பின்ன இத வச்சுட்டு வெஞ்சாமரமா வீச போறேன். போடா போடா போடா.
ஏய், என்னன்றப்பா?
என்ன நன்ன, போடா போடா போடா.
என்னையா வழக்கு பார்த்தால் அடிக்கிற? இது 4 பேருக்கு தெரிஞ்சா என்ன தெரியுமா?
4 பேருக்கு என்னடா, 40 பேருக்கு தெரிய வைக்கிறேன். ஏ ராமாயி, சுப்பிரமணி, வீரையா, தங்கராசு, எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க. இந்த கேவலத்துக்கு பிறந்த நாயி இந்த பொண்ணு வழக்க தாயமா கைய பிடிச்சிருக்காயா. விளக்கு மாத்தால அடிக்காம வேற என்ன பண்றது?
வெள்ளையம்மா எப்படி அடிச்ச?
எப்படி அடிச்சனா பாரு. பொண்ணா வேணும் பொண்ணு. இனிமே நீ பொண்ணு நினைக்க கூடாதுடா.
6லயும் சாவு 100லயும் சாவு. பெரிய இடமா, பெரிய இடம், பெரிய இடம்.
பொம்பளை ஆச்சுன்னு பாக்குறேன். இல்ல
ஏய் போடா, உங்க ஒப்பனால கூட என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. போடா, என்னடா முறைக்கிற? போடான்னா ஐ புளிய தோண்டிடுவேன். வாடா வா. ஓ இப்படி காத்து அடிக்குது, மழை வரும் போல இருக்கு. இந்த பையன் எங்க போனானே தெரியலையே. இந்த கருப்ப மணிப்பயலோட சேர்ந்து எங்கேயாவது குடிச்சிட்டு கும்மாளம் அடிச்சுட்டு கிடப்பான். ஒரு நாளாவது நேரத்தோட வந்து படுத்தோம்னு இருக்கானா? இன்னைக்கு வரட்டும். ஐயா வாங்க ஐயா. என்னய்யா ஏன் வீடு தேடி வந்திருக்கீங்க? உள்ள வாங்கய்யா. என்னய்யா பேசாம இருக்கீங்க?
அவன் பேச மாட்டான். பாவம், பொண்ணை பேத்துட்டான். இதான் இந்த பொண்ணை பேத்துட்டான். என்னடி பாக்குற? நான் தான் எவ்வளோ ஒருத்தி கைய என் பையன் பிடிச்சி இழுத்தாங்கிறதுனால அவனை அவமானப்படுத்தினிய. இன்னைக்கு அந்த பொண்ணையும் அவங்க அப்பனையும் சேர்த்து கூட்டு வந்திருக்கிறேன். யாரால என்ன செய்ய முடியும்னு காட்டுறேன்.
இவன் என்னத்த கிழிக்க போறான்? இந்த ஏரியால ஒவ்வொருத்த முன்னாடியும் உன்னை அவமானப்படுத்த போறேன். அப்புறம் பாக்குறேன் ஏவன் உனக்கு சப்போர்ட்டுக்கு வர்றான்னு. டேய், ஒவ்வொருத்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு ஒருத்த விடாம ஏழாவையும் வெளியே வர சொல்ல. வாங்க சார், உங்க வேலை முடிஞ்சு போச்சு. வாங்க. உன் பொண்ணை பத்தி ஒன்றும் கவலைப்படாதீங்க. நல்ல இடமா பார்த்து நானே ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன். என் பையன் கூட படுத்ததுக்கு அப்புறம் காலையில போய் டியூட்டி பார்க்கணும்ல. போ, போய் ரெஸ்ட் எடுங்க. அட போயா. ஏண்டா சேரி பசங்களா, அன்னைக்கு இந்த வெள்ளையம்மா என் பையனை விளக்கு மாத்தால அடிச்சத விளக்கு புடிச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்தீங்கல்ல? இன்னைக்கு அவளையே அவமானப்படுத்த போறேன். எல்லாம் நல்லா வேடிக்கை பாருங்க. எப்படி எப்படி ஒரு பொண்ணு அவமானப்படுறத இன்னொரு பொண்ணு நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாளா? இன்னைக்கு உன்னையே அவமானப்படுத்த போறேன். எந்த நாய் உன்னை காப்பாத்த வருதுன்னு பாத்துறேன்.
ஏய், என் மேல கைய வச்ச அறுத்துருவேன், அறுத்து.
அதையும் தான் பாத்துறேன்.
ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க. ஐயோ, என் பிள்ளைய அடிச்சு கொண்டுடாதீங்க. ஐயோ தரே, ஐயோ ஓடிடுறா. ஐயோ ஐயோ ஐயோ, வலி போன பிள்ளைய போட்டு இப்படி அடிக்கிறியே, அட பாவி.
அவனை விட்டு காக்கா வலிப்பு தானா சாக போறவனை ஏன்டா வீணா அடிக்கிறீங்க? பாவம், தாய்க்கு ஒண்ணு தனையை காப்பாத்த பறந்தவன் தான் வந்த நேரத்திலேயே படுத்துட்டான். இப்ப உன்னை எந்த நாயை காப்பாத்த போகுதுன்னு பாக்குறேன்.
என் மானவம் அவமானண்டி. வாழ்நாள் பூரா இதை நீ நினைச்சு நினைச்சு சாகணும்.
நில்லடா திருட்டு நாயே, இத்தனை பேருக்கு முன்னால என் புள்ளைய அடிச்சு என்னையும் அவமானப்படுத்திட்டு போறீல்ல. இப்ப சொல்றேன்டா, எந்த கையை என் முந்தானைய தொட்டுதோ அந்த கைய முறிச்சு, எந்த காலை என் புள்ளைய எட்டி உதைச்சதோ அந்த காலை ஒடிச்சு, உன் வேட்டி அவுத்து கோமணமாக்கி உனக்கு கரும்புள்ளி கம்புள்ளி குத்தி உன்னை கழுத மேல ஏத்தி இதே ஜனங்களுக்கு முன்னால நீ ஊர்வலமா வந்து அவமானப்படுற வரைக்கும் நான் சீலையே கட்ட போறதில்ல. அது வரைக்கும் இந்த கருப்பு போர்வதாண்டா எனக்கு சீலை. இது நான் கும்பிடுற அந்த ஆத்தா மேல சத்தியம்.
ஓ, நீ பெரிய பாஞ்சாலி, இந்த வலிப்பு வந்து கிடக்குறானே அவன் அர்ஜுன, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சபதத்தை நிறைவேற்ற போறீங்களோ? அதுக்கு இன்னொருத்த பிறந்து வரணும்டி.
வருவான்டா, வருவான். நான் கும்பிடுற அந்த ஆத்தாவுடைய அருளால கண்டிப்பா வரத்தான் போறான், நிச்சயமா வரத்தான் போறான், சத்தியமா வரத்தான்டா போறான்.
யோ உனத்தாயா கோட்டு சூட்டெல்லாம் போட்டிருக்க, என்னோ கழுதைய புதுசா பாக்குற மாதிரி பாக்குறிய. பார்த்தா பணக்கார புள்ளையாட்டம் தெரியுது. யோ என்ன பாக்குற? ஐயோ பைத்தியம் பைத்தியம் பைத்தியக்கார!